பெண்ணின் நல்லாரோடு பெருந்தகை இருந்ததே ஏ ஏ அபகார நிந்தை பட்டுடலாத, அபகார நிந்தை பட்டுடலாத, அறியாத வஞ்சரை புரியாத உபதேச மந்திர, உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்து அருள் பெறுவேனே.
ஒட்டிடு மேலே கம்மியில் போட்டு வச்சு நான் கொஞ்சம் ஒட்டிடு கடுப்பாயிடும். நான் அப்படியே வச்சுருக்கேன். ஆமாம்.
சிவமாமுகந்தன் கிளையோனே இமவான் மடந்தை முத்தமிழ் பாலா ஜபமாலை தந்த சத்குரு நாதா, ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி, திரு ஆவினன்குடி பெருமாளே பெருமாளே. எருமகிலேறி விளையாடு முகம் ஒன்று, இதருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, குருமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவே வெவ்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சுரரை வதைத்த முகம் ஒன்று, வெள்ளிகை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாசலம், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெப்பை ஒரு சைத்தனிவேல் வாழ்க, குக்கூடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானைத்தன் அணங்கும் வாழ்க, மாறிலா வெள்ளி வாழ்க, வாழ்க நீர் அடியார் எல்லாம்.